வாழ்க வளமுடன். Welcome to T N P S C stars channel. Students, இன்னைக்கு நம்மளோட வீடியோ எயித்து ஸ்டாண்டர்ட் தமிழ் இயல் ஒன்பது. இதுதான் லாஸ்ட் இயல் இல்லைங்களா? எட்டு இயல் பார்த்தாச்சு, இது ஒன்பதாவது இயல், சரிங்களா? ஸோ இது என்ன லெசன், என்ன இதுனா குன்றென நிமிர்ந்து நில். இதில் நம்ம பார்க்க போகிறது உயிர் குணங்கள். கொஸ்டின் பார்க்கலாம். அடுத்தவர் வாழ்வை கண்டு டேஸ் கொள்ளக்கூடாது. என்ன கொள்ளக்கூடாதுங்க? அழுக்காறு, பொறாமை, அழுக்காறு கொள்ளக்கூடாது, சரியா? நாம் நீக்க வேண்டியவற்றுள் ஒன்று பொச்சாப்பு. பொச்சாப்புனா என்னதுங்க? சோர்வுன்னு பார்த்தோம் இல்லையா? சோர்வாக இருக்கக்கூடாது. இன்ப துன்பம், இன்பம் கூட்டல் துன்பம், பிரித்து எழுதும் போது இன்பம் துன்பம் அப்படின்னு தான் வரும். அதை தான் இன்ப துன்பம்னு எழுதுறோம். குணங்கள் கூட்டல் எல்லாம் குணங்கள் எல்லாம். நிறை, மேன்மை, பொறை, பொறுமை, மதம், கொள்கை, மையல், விருப்பம். மனிதர்களின் பொது இயல்பாக கன்னிப்பாவை நூல் கூறுவது யாது? பொதுவான இயல்பு, மனிதர்களுடைய பொதுவான இயல்பாக கன்னிப்பாவை நூல் என்ன சொல்லுது? இந்த மாதிரி டிக் மார்க் போட்டிருக்கோம் பாத்தீங்களா? இதெல்லாம் பொதுவான இயல்பு, சரிங்களா? அதுக்குதான் இங்க இது பண்ணியிருக்கேன். என்னென்ன பொதுவான இயல்பு அப்படின்னு பாத்தீங்கன்னா, மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய பொதுவான இயல்பு ஆசை, அச்சம், சினம், நாணம். மூணு கொஸ்டின் பாத்தீங்கன்னா நம்மளுக்கு இதே இதுக்குள்ளாரே வந்துடுது. அதனாலதான் மூணுமே, அதாவது என்ன எல்லாமே பண்புகள், என்னென்ன பண்புகள், எல்லா பண்புகளையும் கொடுத்துருக்காங்க. அதுல என்னென்ன பண்புகள் எது எது அப்படின்னு சொல்லி பிரிச்சு கொடுத்துருக்காங்க, அவ்வளவுதான். இங்க என்ன சொல்ல, மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய பண்புகள் என்ன கொஸ்டின் என்னதுங்க? மனிதர்களின் பொதுவான இயல்புகளாக கன்னிப்பாவை நூல் என்ன சொல்லுது? பொதுவான இயல்பு, பொது இயல்பு, எல்லா மனிதர்களுக்குமே இருக்கக்கூடிய பொதுவான இயல்பு என்னதுங்க? ஆசை இருக்கும், அச்சம் இருக்கும், சினம், நாணம், பொறாமை, இன்பம், துன்பம், பகை, இந்த மாதிரி எல்லாம் விஷயங்கள்லாம் பொதுவான குணங்கள், சரியா? ஸோ இதுல எது வேணாலும் எழுதலாம். ஆனா இது வந்து கண்டிப்பா வந்து ஒவ்வொரு மனிதர்களுக்கும், அதாவது ஞானிகள் அப்படின்னு பார்த்தோம்னா அவங்க வேற மாதிரி, சக மனிதர்கள் நம்மள மாதிரி சாமானியர்களுக்கு இருக்கக்கூடியது ஆசை இருக்கும், ஒரு பொருள் மேல பற்று இருக்கும், அச்சம் இருக்கும், ஒரு பய உணர்வு அப்படிங்கிறது இருக்கும், சீனம் வரும், கோபம் வரும் இல்லையா, நாணம் வெட்கம் வரும் இல்லையா, பொறாமை, மற்றவர்களை பார்த்து பொறாமை, இன்பம் இருக்கும், துன்பம் இருக்கும், பகை, மற்றவர்கள் மேல பகை. ஸோ இந்த இதெல்லாம் இதுல நம்ம வந்து டூ மார்க் கொஸ்டின் அப்படிங்கிறதுனால நம்ம அட்லீஸ்ட் நம்ம ஒரு ஆறு பாயிண்ட் கொடுத்தா போதும், சரியா? ஆறு இது எழுதுனீங்கன்னா கண்டிப்பா டூ மார்க் கொடுத்துரும். ஒன்னு ஒண்ணுக்கு அரை மார்க் அப்படின்னு வச்சுக்கோங்களேன். அப்போ கூட நீங்க நாலு எழுதுனீங்கன்னா போதும். ஸோ அதுவே எக்ஸ்ட்ரா அதிகம் தான். ஓகே, ஆறு ஆறாவது எழுதி எழுதுங்க. நம்ம ஏழு கொடுத்துருக்கோம், ஆறாவது எழுதுங்க, சரியா? ஸோ இந்த டிக் மார்க் போட்டிருக்கிறது மட்டும் ஃபர்ஸ்ட் கொஸ்டின், ஓகேவா? ஆசை, அச்சம், சினம், நாணம், பொறாமை, இன்பம், துன்பம், பகை. செகண்ட் கொஸ்டின் பார்க்கலாம்.
மனிதர்களிடம் உள்ள பண்புகளாக கன்னிப்பாவை நூல் கூறுவனவற்றுள் நற்பண்புகள் யாவை? நல்ல பண்புகள், மனிதர்கள்ட்ட இருக்கக்கூடிய பண்புகளாக கன்னிப்பாவை நூல் சொல்லுது. அதுல நல்ல பண்புகள் என்னென்ன, மனிதர்களுக்கு இருக்கக்கூடிய நல்ல பண்புகள் என்னென்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இதுல ஹைலைட் பண்ணியிருக்கேன் பாத்தீங்களா, இது மட்டும்தான் ஆன்சர் ரெண்டாவது கொஸ்டினுக்கு. சரிங்களா? அறிவு, கருணை, அன்பு, இரக்கம், எளிமை, பொறுமை, துணிவு கூட இதுல வரும். இதெல்லாம் நற்பண்புகள். அறம் ஆராய்ந்து தெளிதல். சரிங்களா? அறிவு, கருணை, அன்பு, இரக்கம், பிற உயிர்கள் இடத்து இரக்கம், எளிமையாக இருக்கக்கூடியது, துணிவுடன் இருக்கக்கூடியது, பொறுமை, பொறுமை விட்டு கொடுத்தல், பொறுமை, சகிப்புத்தன்மை, இதெல்லாம் அறம் ஆராய்ந்து தெளிதல். இது ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். சரிங்களா? ஹைலைட் பண்ணியிருக்கோம் இல்லையா, இது மட்டும் ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். டிக் பண்ணியிருக்கிறது ஃபர்ஸ்ட் கொஸ்டினுக்கான ஆன்சர், ஹைலைட் பண்ணியிருக்கிறது ரெண்டாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். அடுத்து மூணாவது கொஸ்டின், மனிதர்களிடம் குவிந்திருக்கும் பண்புகளாக கன்னிப்பாவை நூல் கூறுவன யாவை? மனிதர்களிடம் குவிந்திருக்கும் இத்தனை பண்புகள் குவிந்திருக்கு இல்லையா, அதையெல்லாம் என்னன்னு கன்னிப்பாவை நூல் சொல்லுது பார்க்கலாம். ஸோ இது என்னன்னா இது எல்லாமே வரும், இது எல்லாமே அடக்கமாகும். இதை தான் குவிந்திருக்கும் பண்புகள். இதுல இருந்து இது வரைக்குமே, ஃபர்ஸ்ட்ல இருந்து இது வரைக்கும் எழுதியாகணும். தேர்ட் கொஸ்டினுக்கு அறிவு, கருணை, ஆசை, அச்சம், அன்பு, இரக்கம், சினம், நாணம், மேன்மை, பொறாமை, எளிமை, நினைவு, துணிவு, இன்பம், துன்பம், பொறுமை, கொள்கையை பின்பற்றுதல், சோர்வு, மானம், அறம், வெறுப்பு, மகிழ்ச்சி, ஊக்கம், விருப்பம், வெற்றி, பகை, இளமை, முதுமை, மறதி, ஆராய்ந்து தெளிதல் போன்றவை இவ்வுலகில் நிலை பெற்ற மனிதர்களிடம் உள்ள பண்புகளாகும். சரிங்களா? ஸோ இது எல்லாமே நம்ம மனித குலத்திடம் இருக்கக்கூடிய பண்புகள். சரிங்களா? ஸோ ஒரு மனிதன் வாழும் காலத்துல பிறப்பு முதல் இறப்பு வரை இருக்கக்கூடிய அந்த காலகட்டங்கள்ல கண்டிப்பா அவனுடைய வாழ்க்கையில இந்த மாதிரியான நிகழ்வுகள் கண்டிப்பா ஒரு முறையாவது, அது ஞானிகளாக இருந்தாலும் சரி, அவங்களும் வாழ்க்கையில எல்லா கஷ்டங்களையும் அனுபவிச்சுட்டு தான் அவங்க அந்த மாதிரி உயர்ந்த நிலைக்கு போயிருப்பாங்க. கண்டிப்பா ஒவ்வொருத்தரும் சந்திக்கக்கூடிய இது எல்லாமே விஷயங்கள் தான். இதெல்லாம் மனிதர்களுடைய பண்புகள். ஸோ இது மூணாவது கொஸ்டினுக்கான ஆன்சர். சரிங்களா? அடுத்து சிந்தனை வினா, மனிதர்கள் வளர்க்க வேண்டிய பண்புகளாகவும் விலக்க வேண்டிய பண்புகளாகவும் நீங்கள் கருதுவன யாவை? ஸோ ஒரு மனிதன் வளர்த்து கொள்ள வேண்டிய பண்புகள், விலக்கி கொள்ள வேண்டிய பண்புகள் இது என்ன அப்படின்னு பார்த்தா, ஸோ இதுலயே நம்மளுக்கு தெரிஞ்சிருக்கும், அங்கேயே பண்புகள் கொடுத்துருக்குறாங்க. அந்த பண்புகள்ல இருந்து எடுத்து நம்ம இதெல்லாம் என்ன விளக்கிக்கலாம், என்ன ப வளர்த்துக்கலாம் அப்படின்னு நம்ம இங்கிருந்தே பார்த்துக்கலாம், தெரியும்.
விலக்க வேண்டிய பண்புகள் என்னதுங்க? ஆசை, அச்சம், சினம், நாணம், பொறாமை, பகை, இதெல்லாம் விலக்க வேண்டிய பண்புகள். வெறுப்பு, சோர்வு, இதெல்லாம் விலக்க வேண்டிய பண்பு. வளர்க்க வேண்டிய பண்பு பண்பு அப்படின்னா என்னதுங்க? அறிவு, கருணை, அன்பு, இரக்கம், எளிமை, துணிவு, பொறுமை, அறம், ஆராய்ந்து தெளிதல், மானம் அப்படிங்கிறது ரொம்ப முக்கியமான விஷயம். இதுவும் வளர்க்க வேண்டிய பண்புகள். சரிங்களா? ஸோ இதுல இருந்தே நம்ம இப்படியே எழுதிக்கலாம். இப்ப நம்ம ஓனாவும் எழுதலாம், இல்லை இப்படியே நீங்க எழுதிக்கிறதுனா எழுதிக்கலாம். சரிங்களா? ஸோ இதுல என்னதுங்க ரெண்டு, இதுல ஏற்கனவே நீங்க படிச்சதுனால இதுல கூட நீங்க அப்படியே எழுதிக்கங்க. வளர்க்க வேண்டிய பண்புகள், வெறுக்க வேண்டிய பண்புகள் அப்படின்னு உங்களுக்கு இதை பார்த்தாவே தெரிஞ்சிரும். சரியா? ஸோ இருந்தாலும் நானும் ஒண்ணு ஒரு இது சொல்றேன், வேணா பாருங்க. நம்ம சிந்தனை வினாங்கிறதுனால நம்ம ஓனா கொடுக்கறது இன்னும் கொஞ்சம் பெஸ்டா இருக்கும் இல்லையா? அதுவும் பாருங்க. மனிதர்கள் மனிதர்களிடம் வளர்க்க வேண்டிய பண்புகள். மனிதர்கள் வளர்க்க வேண்டிய பண்புகள். எல்லோரிடமும் அன்பு பாராட்டுதல், பொறுமை, சகிப்புத்தன்மை, விட்டு கொடுத்தல், பெரியோருக்கு கீழ்ப்படிதல், தன்னம்பிக்கையோடு இலக்கை நோக்கிய பயணம். சரிங்களா? விட வேண்டியது அப்படின்னு பார்த்தோம்னா பொறாமை, பேராசை, சினம், உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம். சரிங்களா? உயர்ந்தவன், நீ உயர்ந்தவன் தாழ்ந்தவன் அப்படிங்கிற கூடிய அந்த மனப்பான்மை, அதுவே நிறைய பேர்த்த என்ன ஆயிருதுங்க, கீழே தள்ளிட்டு வந்துட்டு இருக்கு. சரிங்களா? அவங்க அவங்க கிட்ட எவ்வளவு பெரிய ஆற்றல் இருந்தாலும் அந்த உயர்வு தாழ்வு அப்படிங்கிற ஒரு விஷயம். இப்ப பாத்தீங்கன்னா நம்மளுக்கு நம்மளுடைய ஸ்கூல்லயே எடுத்துக்கலாமே, நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல்ல படிக்கிறோம், ஒரு காலேஜுக்கு லெவலுக்கு போறோம், நம்ம நல்லா படிச்சு ஒரு நல்ல லெவல்ல மார்க் வாங்கி காலேஜ் லெவலுக்கு போறோம். காலேஜ் லெவலுக்கு போனோடனே அங்க என்ன பண்ணுவாங்க, நல்ல பணக்கார பிள்ளைங்களும் வருவாங்க, நம்மள மாதிரி பிள்ளைங்களும் வருவாங்க. அந்த பிள்ளைங்க இங்க நல்ல ஒரு டேலண்டா இருக்கிற பிள்ளைங்க அங்க பார்த்து அவங்களுடைய அந்த அட்ராக்ஷன், அவங்களுடைய வெளித்தோற்றங்களை பார்த்து பயந்துடுறது. தங்கிட்ட இருக்கிற ஆற்றல் என்னன்னு தெரியாம அதை அந்த வெளித்தோற்றத்தை பார்த்து பயந்துக்கிறது, அதெல்லாம் ஒண்ணுமே கிடையாது. அதுதான் உயர்வு தாழ்வு மனப்பான்மை. சரிங்களா? அதெல்லாம் விட்டுட்டு நம்ம கிட்ட இருக்கக்கூடிய ஆற்றல் என்ன அப்படின்னு நம்மளை நம்ம மதிக்க கத்துக்கிட்டோம் அப்படின்னாவே போதும். வெளியில இருக்கிற அந்த புறத்தோற்றத்தை நம்பி நம்ம ஏமாறணுங்கிற அவசியம் கிடையாது. சரியா? சோ நம்ம கிட்ட இருக்கிற திறமையை மேலும் மேலும் வளர்த்துக்கிட்டே தான் போகணும். ஸோ அதெல்லாம் வந்து ஒரு மாயை, அது என்னைக்கும் நிரந்தரம் கிடையாது, அது அழிவு அழியக்கூடியது. அறிவு மட்டுமே நிரந்தரம். சரியா? ஓகே, மறுபடியும் ஒரு தடவை சொல்றேன். வளர்க்க வேண்டியது எல்லோரிடமும் அன்பு காட்டுதல், பொறுமை, சகிப்புத்தன்மையை வளர்த்துக் கொள்ளுதல், பெரியோருக்கு கீழ்ப்படிதல், தன்னம்பிக்கையோடு இலக்கை நோக்கிய பயணம். விட வேண்டியது பொறாமை, பேராசை, சினம், உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம். சரிங்களா? வஞ்சம் மட்டும் என்னைக்குமே இருக்கக்கூடாது. அது வந்து பின்னாடி நம்மளை வந்து பெரிய பெரிய ஆபத்தை நோக்கி நம்மளை கொண்டு போயிடும். சரியா? வஞ்சம் அப்படின்னா என்னதுங்க? பழி தீர்க்கிறது, மத்தவங்களை வந்து பழிக்கு பழி வாங்குறது அப்படிங்கிற மாதிரி வஞ்சம் வச்சு அப்படியே ரொம்ப நாள் அது வந்து அப்படியே அது அந்த பகைமை வளர்ந்துட்டே போகும். அது என்ன பண்ணுங்க, நாளடைவில் அது வந்து நம்ம கிட்ட தீய குணங்களை உண்டு பண்ணும். ஸோ அது வந்து வாழ்க்கையில அந்த வஞ்சம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்கவே கூடாது. சரியா? ஓகே.